பொங்கல் பண்டிகை தமிழ் மக்களால் கொண்டாடப்படுகிறது மற்றும் மனிதர்களுக்கும் இயற்கைக்கும் இடையிலான அழகான தொடர்புகளையும் அடையாளமாகும். நான்கு நாள் திருவிழாவான பொங்கல் குளிர்கால முடிவையும் வசந்த காலத்தில் வருகையும் குறிக்கிறது. இது குறித்து விரிவா நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். பிரபலமான ஆறு வடை திருநாளான பொங்கல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி பதினைந்து முதல் பதினெட்டாம் தேதி வரை கொண்டாடப்படுகிறது. இது இந்தியா மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களால் கொண்டாடப்படும் நான்கு நாள் அறுவடை திருநாளாகும். இது குளிர்கால முடிவையும் சூரியனின் வடக்கு நோக்கிய பயணத்தையும் தொடக்கத்தையும் குறிக்கிறது. இது வசந்த காலத்தின் வருகையை குறிக்கிறது. அது மட்டுமின்றி முதல் நாளான அன்று போகியும் கொண்டாடப்படுகிறது. பொங்கல் வீட்டில் உள்ள பழைய பொருட்களை சுத்தம் செய்து அப்புறப்படுத்தி புதுவைகளுக்கு வழி செய்யும் நாள். இரண்டாவது நாள் பெரும்பொங்கல், சூரிய கடவுளான சூரியனுக்கு விருந்து மற்றும் பிரசாதம் வழங்கும் நாள். மூன்றாம் நாள் மாட்டுப் பொங்கல், கால்நடைகளை வணங்கி மகிழ்ச்சியுடன் கொண்டாடப்படும் நாள். நான்காவது நாள் காணும் பொங்கல், நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினரை சந்திக்கும் நாள். பொங்கல் தமிழ்நாட்டில் மிக முக்கியமான பண்டிகையாக, மேலும் இது மிகவும் உற்சாகத்துடனும் ஆர்வத்துடனும் கொண்டாடப்படுகிறது. தெருக்கள் வண்ணமயமான கோலங்களால் அலங்கரிக்கப்படும். மேலும் கலகலப்பான ஊர்வலங்கள் மற்றும் கலாச்சார நிகழ்ச்சிகள் நடைபெறும். மேலும் கோவில்களில் சிறப்பு பிரார்த்தனைகள் மற்றும் விழாக்கள் நடைபெறும். அது மட்டுமின்றி நான்கு நாள் கொண்டாட்டமான பொங்கல் தமிழ் மாதமான மார்கழியின் கடைசி நாளில் தொடங்கி தை மூன்றாம் நாளில் முடிவடைகிறது. எனவே இது பெரும்பாலும் தைப்பொங்கல் என்று அழைக்கப்படுகிறது. இந்த பண்டிகை இந்த புராண கதைகளில் மூழ்கியுள்ளது. அப்படிப்பட்ட ஒரு கதையில் பகவான் கிருஷ்ணர் அவரது குழந்தை பருவ வசிப்பிடமான கோகுலத்தில் இருக்கிறார். மழையின் தெய்வமான இந்திரனுக்கு பணிவு பாடம் கற்பிக்க கிருஷ்ணர் இந்திரனை விட கோவர்தன மலையையும் அவர்களின் கால்நடைகளையும் வணங்குமாறு கிராம மக்களை வற்புறுத்தினார். இது கிராமத்தில் இந்திரனின் கோப வெள்ளத்திற்கு வழிவகுத்தது. அதை கிருஷ்ணர் அற்புதமாக கோவர்த்தன மலையை தூக்கி கிராம மக்களுக்கு அடைக்கலம் அளித்து கிருஷ்ணரின் தெய்வீக தன்மையை இந்திரனின் இறுதியில் வருத்தம் மற்றும் ஒப்புக்கொள்ள வழிவகுத்தது. மற்றொரு கதை சிவன் மற்றும் அவரது காளை நந்தியை உள்ளடக்கியது. மனிதர்களுக்கு ஒரு செய்தியை வழங்குமாறு சிவன் நந்தியிடம் அறிவுறுத்தினார். இது கவனக்குறைவாக தவறாக பேசப்பட்டது. சிவனின் கட்டளைக்கு மாறாக மக்கள் தினமும் உணவு உண்ணவும் மாதம் ஒரு முறை எண்ணெய் குளியல் செய்யவும் நந்தி அறிவுறுத்தினார். இதன் விளைவாக மனிதர்களின் அன்றாட உணவு தேவைகளை தக்க வைக்க அவர்களின் விவசாய முயற்சிகளுக்கு உதவுமாறு சிவன் நந்தியிடம் கேட்டார். இந்த கதைகள் திருவிழாவின் புராண வேர்களை விளக்குவது மட்டுமல்லாமல் மனித வாழ்வில் விவசாயத்தின் முக்கியத்துவத்துடனும் இணைக்கிறது. அடுத்ததாக தைப்பொங்கல் என்று அழைக்கப்படும் இந்த திருவிழா வெள்ளை அரிசியை வேக வைத்து சூரிய கடவுளுக்கு மரியாதை செலுத்துவதன் மூலம் தொடங்குகிறது. தமிழர்கள் அதிகாலையில் எழுந்து பச்சை அரிசி மாவால் வீட்டில் கோலமிடுவார்கள். கோலங்கள் போன்ற வடிவமைப்புகள் லக்ஷ்மி தேவியை மகிழ்வதற்காகவும் செல்வம் செழிப்பு மற்றும் மகிழ்ச்சியை தங்கள் வீட்டிற்குள் அழைக்கவும் கையால் வரையப்பட்டவை.
பெரும்பாலான வீட்டு சமையல் உணவுகளில் அரிசி, பருப்பு மற்றும் வெல்லம் ஆகியவற்றால் தயாரிக்கப்பட்ட உணவு இருக்கும். இதற்கு சர்க்கரை பொங்கல் என்று பெயர். பொங்கல் ஒரு புனித நிகழ்வாக கருதப்படுவதால் வருடத்தின் இந்த நேரத்தில் திருமணங்கள் நடக்கும். நெல்லு, கரும்பு, மஞ்சள் போன்ற பயிர்கள் அறுவடை செய்யப்படுவதால் விவசாயிகளுக்கு பொங்கல் உதவுகிறது. பொங்கலின் முக்கியத்துவம் அதன் துடிப்பான பழக்க வழக்கங்கள் மற்றும் மரபுகளுக்கு அப்பாற்பட்டது. இது இயற்கை, விவசாயம் மற்றும் வான கூறுகளுடன் அழகான தொடர்பை கொண்டுள்ளது. இந்த திருவிழா மனிதர்களுக்கும் சுற்றுச்சூழலுக்கும் இடையே உள்ள கூட்டு வாழ்வு உறவை நினைவூட்டுவதாக உள்ளது. இது இயற்கை உலகத்திற்கு நன்றி உணர்வு மற்றும் மரியாதையின் முக்கியத்துவத்தை எடுத்துக்காட்டுகிறது. பொங்கலை கொண்டாடுவது இந்த மதிப்புகளை வலுப்படுத்துகிறது, சமூக உணர்வை வளர்க்கிறது மற்றும் நவீன காலத்தில் பழமையான பாரம்பரியங்களின் தொடர்ச்சியை வளர்க்கிறது. அது மட்டுமின்றி வாழ்க்கையின் பல்வேறு அம்சங்களை குறிக்கும் வகையில் பொங்கல் நான்கு நாட்கள் நீடிக்கும். மழைக்கடவுளை போற்றுவதில் மற்றும் போகி அன்று பழையதை அப்புறப்படுத்துதல், தைப்பொங்கலில் சூரியனை கொண்டாடுதல், மாட்டுப் பொங்கலில் கால்நடைகளை வணங்குதல் மற்றும் காணும் பொங்கலில் குடும்ப உறவுகளை வலுப்படுத்துதல். பொங்கலின் ஆவியானது மிகுதியாகவும் சூரிய கடவுள் மற்றும் தெய்வங்களுக்கு நன்றியை காட்டுவதாகவும் உள்ளது. நீங்கள் இதை நினைவில் வைத்து அதிர்வுகளை திருவிழாவில் இணைக்கும் வரை இது உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் மிகப்பெரிய வெற்றியாக இருக்கும். உலகெங்கும் உள்ள தமிழர்கள் பொங்கலை முழு ஆர்வத்துடனும் உற்சாகத்துடனும் கொண்டாடுகிறார்கள். எனவே நீங்கள் தேதிகள், சடங்குகள் மற்றும் உணவுகளை கடைபிடிக்கும் வரை நீங்கள் எங்கு வாழ்கிறீர்கள் அல்லது எங்கு இருக்கிறீர்கள் என்பது முக்கியமல்ல. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil Subscribe பண்றேங்க.